நீ என்ன செய்கிற? முகம் பார்க்குற கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிற. அங்கே தலை களைஞ்சிருக்கு. கண்ணாடியில் தலை களைஞ்சதை சரி பண்ணுவியா, இல்லாட்டினா சீப்பு எடுத்து தலையை வாருவியா? நிச்சயமாக சீப்பு எடுத்து தான் தலையை வாருவ. ஏன் கண்ணாடியில் தான் நம்ம தலை களைஞ்சது தெரிஞ்சிச்சு, தன்னா கண்ணாடியில் மாற்றாமல் ஏன் தலையை வாருன? இப்படி நான் கேட்டால் என்னை நீ முட்டாளாக பார்ப்ப, புரியுதா? ஆனால் இந்த முட்டாள்தனத்தை, இந்த மடத்தனத்தை தான் நீங்கள் எல்லாரும் உங்கள் வாழ்க்கை விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீ ஆசைப்படுறியா? ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுமா? எந்த அளவுக்கு ஆசைப்படுறியோ அந்த அளவுக்கு அந்த ஆசை மற்றவங்க உன்னைய பயன்படுத்துறதுக்கு உதவும். ஆசை எப்போதுமே பிறர் பயன்படுத்த தான் உனக்குள்ள இருந்து வருது. இது ஆணவத்தோட சதி. அப்போ உனக்கு பயன்படணும் அப்படின்னா, நீ விரும்புறதை அடையணும் அப்படின்னா ஆசைப்படக்கூடாது, தாகத்தை வளர்த்துக்கிறணும். ஆசைக்கும் தாகத்துக்கும் எதிரும் புதிரும் மாதிரி, ஆனால் ஒரே மாதிரி தெரியும். தாகத்தை வளர்த்துக்கோ, ஆசையை விட்டு விலகு. ஆசையோட பிள்ளை தான் எதிர்பார்ப்பு. ஏமாற்றத்தை நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்துடும்.